எதிர்பார்க்காத ட்விஸ்ட்! இந்திய டெஸ்ட் அணியில் டி20 கிங் அதிரடி முடிவுக்கு பின் இருப்பது யார்? அவருக்கு ஒருநாள் அணி மற்றும் டெஸ்ட் அணியில் இடம் அளிக்கப்படாது என கூறப்பட்ட நிலையில் அவர் இந்திய டெஸ்ட் அணியில் இடம் பிடிக்க காய் நகர்த்தி வருகிறார். இதன் பின்னணியில் gowthamgambir இருக்கிறாரா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. suryakumaryadav Mumbai அணிக்காக புச்சிபாபு உள்ளூர் டெஸ்ட் தொடரில் பங்கேற்க உள்ளார். இந்திய cricket அணியின் தலைமை பயிற்சியாளர் gowthamgambir தான் பதவியேற்ற பின் முதல் வேலையாக சூரியகுமார் யாதவை இந்திய டி20 அணியின் கேப்டனாக ஆக்கினார். முன்னதாக ஹர்திக் பாண்டியா தான் இந்திய டி20 அணியின் கேப்டன் என கூறப்பட்ட நிலையில் கம்பீர் சூரியகுமார் யாதவுக்கு முக்கியத்துவம் அளித்தார். gowthamgambir மற்றும் suryakumaryadav இருவரும் இணைந்த பின் நடைபெற்ற இலங்கைக்கு எதிரான டி20 தொடரில் இந்திய அணி 3-0 என வெற்றி பெற்றது. இதையடுத்து தற்போது suryakumaryadav டெஸ்ட் அணியில் இடம்பெற முயற்சிகளை துவக்கியிருக்கிறார். suryakumaryadav இதுவரை ஒரே ஒரு சர்வதேச டெஸ்ட் போட்டியில் மட்டுமே ஆடியிருக்கிறார். அவரை டி20 வீரர் என முத்திரை குத்தி டெஸ்ட் அணியில் இருந்து புறக்கணித்து விட்டது தேர்வுக்குழு. இந்த நிலையில் அவர் உள்ளூர் டெஸ்ட் போட்டிகளில் விளையாடுவது பலருக்கும் வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. பயிற்சியாளர் gowthamgambir அறிவுறுத்தலின் பெயரில்தான் suryakumaryadav உள்ளூர் டெஸ்ட் போட்டிகளில் பங்கேற்கிறாரா அல்லது தனது சொந்த முயற்சியில் டெஸ்ட் அணியில் இடம்பெற முயல்கிறாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதுகுறித்து சமீபத்தில் suryakumaryadav ஒரு பத்திரிகைக்கு அளித்த பேட்டியில் தான் 3 வித cricket போட்டிகளிலும் இந்தியாவுக்காக விளையாட வேண்டும் என விரும்புவதாக, புச்சிபாபு தொடரில் விளையாடுவதன் மூலம் டெஸ்ட் போட்டிகளில் தனக்கு நல்ல பயிற்சி கிடைக்கும் எனவும் கூறியிருக்கிறார். இதுகுறித்து மும்பை அணி வட்டாரத்தில் விசாரித்த போது suryakumaryada போன்ற ஒரு சர்வதேச வீரர் மும்பை அணியில் இடம்பெறுவது மகிழ்ச்சிக்குரிய விஷயம் என கூறினார்கள்.